கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையா கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்.
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி.
நீ பேசுற நான் பேசுறேன்டா.
நிறுத்து நிறுத்து.
நிப்பாட்றா நிப்பாட்.
ஏண்டா ஏண்டா இவ்வளவு வாய் பேசினா பொம்பளை தேடி வாங்குற?
கே சார்லஸ் தன் நாடகத்தை நிப்பாட்டாட்டே.
ஆ ஏன் நம்பர் ஒன்
பேச்சின் பெருச்சாளு என் சிறப்பின் எதிரொலி. எதிரி தான் இந்த ஆளு. மாசம் முப்பது நாள் இந்த முகரதேன்.
நம்பர் ஒன்று லோப்பர் நம்பர் ஒன்று.
ம் யாரு அவர்?
நீ
பேச ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் பேசுறாரா நான் பேசி ஜெயிக்கிறேனா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவர் அழைப்புமா? சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
சித்தாடை கட்டுக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாடா வந்தாளா,
அத்தானை பார்க்க அசந்து போகி நின்றாளா.
பார்த்து வந்தது போய் நின்னாளா.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணு.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
விவசாயி பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் வயக்காட் தினம் உழைத்து
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாதற்காக தினம் உழைத்து
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடைய விவசாயி விவசாயி.
விவசாயி விவசாயி.
வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளினா.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணு வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில்.
நீங்கள் ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், உயரும் உங்கள் மதிப்பு வெளிநாட்டில். விவசாயி
விவசாயி விவசாயி.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் பழுவூரில் எல்லோரும்
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையா கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி,
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
ஆஹா பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகா சாகுபடி விவசாயம்
விவசாயி விவசாயி
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி
பறக்க வேணும் ஒரே ஒரு சின்ன கொடி,
அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி.
பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி.
ஐயா
ஆமா
வாங்க வாத்தியார, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா அருமையான பாட்டு, நல்லா மக்களுக்கு புரிகிற மாதிரி கடவுள் இன்னும் கட தொழிலாளி கண்டெடுத்த முதலாளி அப்படின்னு பாட்டெலாம் நல்லா விழிப்புணர்வாக பாடுறீங்க. நீ சொல்றது பூரா வாசகமா?
பேசுறதெல்லாம் பேச்சா? இல்லை நீ பேசுறதெல்லாம் பேச்சா?
நீ பேசுறது பேச்சான்னு கேட்கிறேன்.
இல்லை நீ சொல்றதெல்லாம் திருவாசகமா?
உன் பேச்சு நல்லா இல்லை, நான் உன்கிட்ட எச்சரிச்சுக்கிட்டே வரேன் சண்முகராஜா.
பேச்சுக்கு பேச்சு, மூச்சுக்கு மூச்சு, வீச்சுக்கு வீச்சு.
பேச்சுக்கு என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் பேசணும், ஏடா கூடமா பேசக்கூடாதுல.
என் ஏடா கூடமா இல்ல, டான்ஸ் பேச்சுக்கு எதிர்த்து பேசுறவன் தான் பப்புனு
வேற பப்புன்னு பேச்சுக்கு எதிர்த்து பேசுறது தான் டான்ஸ் முதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
அப்படி சொல்லியிருக்கான்ல. உலகமே ரெண்டை வச்சு தான் இருக்கு.
அப்ப நான் பள்ளம் சொல்லுவேன், நான் பகல்னு சொல்லுவேன், நான் பொய்ன்னு சொல்லுவேன், நான் தோல்வின்னு சொல்லுவேன்.
நான் மேடுன்னா, நான் இரவுன்னா, நான் உண்மைன்னா, நான் வெற்றினா தோத்து போயிடுவேன்.
என்னத்துக்கு தோத்து போறாங்க உன்கிட்ட?
என்னைக்கும் தோத்து போயிடுவேன்.
நீ வச்ச ஆள் நான் கிடையாது, தோக்குறதுக்கு வேற எவ்வளவு ஏமாளி இருப்ப, அவள்கிட்ட போய் வச்சுக்க.
இன்னைக்கு கிடைச்ச இழுச்ச வாச்சு ராதாச்செல்வி நீ தானே,
இன்னைக்கு கிடைச்ச இழுச்சவா புண்ணாக்கே சமூகராஜா நீ தானே.
ஓட்டி எடுத்துட்டு போயிடுவேன்.
யார் என் சட்டியை காமிச்சனா ஓட்டுறதுக்கு இடமே இல்லாம பண்ணி போட்டு போயிடுறேன், ஞாபகத்துல வச்சுக்க.
உன் சட்டியை போய் கழுதைகிட்ட போடு, மோந்து பார்த்துட்டு போயிடுவேன்.
ஓ தான் கொண்ட யார்கிட்ட ஏய் ஆய முடிய வாய முடிய.
மோந்து பார்த்துட்டு போவேன். வாயை மூடுறதுக்கு
அதிக பிரசங்கம் பேசினாக்கா ஆம்பளைக்கு அடங்கவே அடங்காதிய முதல்ல.
வாயை மூடுறதுக்கு பழுவூர் வரி காசு சும்மா இல்லை.
வேற என்னத்த பேச போற?
பேசணும், பாடணும், நடிக்கணும்.
என்னத்த என்னத்த பேச போற?
என் பாட்டுல என்ன பிள்ளை கண்டுபிடிச்ச?
நீ என்னத்த பாடின முதல்ல?
இந்த பாட்டு என்ன பாட்டு தெரியுமா?
இந்த பாட்டு விவசாயி படத்துல எழுதின பாட்டு நடிச்சிருக்காங்கல்ல, என்ன செய்வாரு?
விவசாயி படத்துல மருதகாசி எழுதின பாட்டு. எம்ஜிஆரும் கே ஆர் விஜயா நடிச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் என்ன செய்வாரு? உம்மா கொடுப்பார் கே ஆர் விஜயாவுக்கு.
அப்ப நீ குடு குடு, எப்ப கொடுப்ப?
கொடுப்பேன், கொடுக்குற நேரம் கொடுப்பேன்.
அடங்கப்பா, உனக்கு சாணி தள்ளி போயிட.
உனக்கு நாக்கு தள்ளி போயிடும்.
நீ பேசுறது பூரா நான் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கேன்.
மாத்தி பேசல, இலக்கணம் படிச்ச படிச்சிருக்கேன்.
வேற இலக்கணம் கழிச்ச விளக்கண கருப்பா, எங்க போய் பேசணுமோ அங்க பாடு.
கருப்பி பேசுறு பேசு.
என்னிட்ட எதுக்கு பாடிட்டு இருக்க?
ஒரு விவசாயி எப்படி வந்திருக்கேன்?
விவசாயி மம்பட்டியோட வந்திருக்க.
பத்து ஏக்கருக்கு தண்ணி பாய்ச்சிட்டு வந்திருக்கேன்.
பாச்சு ஓ வயல்ல கிடக்கணும்.
பாய்ச்சின தண்ணி எங்கே கிடக்கணும்? நொப்பை மோட்டையை குத்தி விட்டு ஓ வயல்ல பாய்ச்சிட்டானே.
தெரியுது இல்ல?
என்ன மயத்துக்கு பாய்ச்சினேன்?
எங்க அப்பன் ஓட்ட போடுற வரையும் உங்க அண்ணன் கொண்ட என்ன இதுலயே வச்சுக்கிட்டு கிடந்த.
கொஞ்ச நேரம் அசந்து கஞ்சி குடிக்க போயிட்டேன்.
அப்ப கஞ்சி குடிக்க போற டயத்துல அப்படியே அசந்து ஓட்ட போட்டு விட்டு போயிட்டாரு.
என்ன மயத்துக்கடி ஓட்டையை போடுறேன்?
அப்ப ஓட்டை அடைக்கிறதானே உன்னோட வேலைய.
ஓட்டை அடைக்கிற வேலை இல்லை, உன் நொப்பனுக்கு தெம்பு இல்லை.
வேற எங்க அப்பனை பத்தி பேசினாக்கா எகிரிக்கிட்ட அடிச்சு போடுவேன் நினைச்சுக்க.
ஏன் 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 என் மாமனை பத்தி பேசுவேன்,
உனக்கு எனக்கு தான் சம்பந்தம். என் குடும்பத்தை பத்தி இழுக்காத. உன் மாமனை பத்தி பேசினா ஊருக்குள்ள பேசாதய்யா.
பேசுவேண்டி. என் வயலை போய் பாரு, எப்படி விவசாயம் பார்த்துருக்கேன்.
பேசாதடா முதல்ல. என்ன எப்படி விவசாயம் பார்த்துருக்கீங்க?
ஒரு வயல்ல முருகவள்ளி விருட்சம் குருதவள்ளி போட்டிருக்கேன். ஒரு வயல்ல சோளம் போட்டிருக்கேன். ஒரு வயல்ல நெல் போட்டிருக்கேன்.
நெல் போட்டிருக்கீங்க.
ஓ வய பக்கத்தில் போய் பாரு, கம்பு போட்டிருக்கேன்.
ம், என்ன கம்பு?
இந்த தண்டி கம்பம் புல்லு பிடிச்சி கசக்கி பாரு, அரிசி விழுக்குன்னு தள்ளும்.
ஆ, என்னத்துக்கு நான் கசக்குறேன்?
அம்மா ஓ வயலை எதுக்கு தரிசா போட்டிருக்கேன்?
ஆ, அது என்னோட இஷ்டம்.
என்கிட்ட ஒரு ஆ ஆ ஏம்மா பக்கத்து வய என் வய விளைஞ்சு கிடக்கையில ஓ வய தரிசா இருந்தா எனக்கு ரோஷம் வருது.
தரிசா போடுறதும் வெள்ளாம பண்றதும் நாங்க வச்சதுதான். ஆ, உனக்கு ஏன் ரோசம் இடிச்சுக்கிட்டு வருதுன்னு கேட்கிறேன்.
லேசா ஒரு வார்த்தை சொல்லு, கலப்பை வச்சு விழுகுறேன்.
அதனால தான் உன்ட்ட நான் சொல்லாம இருக்கேன். நீ பல கலப்பைய வச்சு உழுகுறவன்.
சொல்ல அஞ்சு கலப்பை வச்சிருக்கேன்.
என்னென்ன கலப்பை?
போஸ் கலப்பை, மரக்கலப்பை, சட்டி கலப்பை.
ஆ ஆ,
உக்கால் எந்த கலப்பை நிலத்துக்கு தேவையோ
நம்மளுக்கு அஞ்சு கலப்பையெல்லாம் ஆகாது. ஒத்த கலப்பையோட சோழியை முடிச்சு விடணும்.
ஒத்த கலப்பை ஏன் கலப்பையை போட்டு, ராமதாஸ் கலப்பையை போட்டுறாத, அது கொழுவு முறிஞ்சு போச்சு.
ஏய், இடத்த காலி பண்ணியா?
இடத்த காலி பண்ணல.
இடத்த காலி பண்ணி நீ மாமன் மயந்தன்னு சொல்லிட்டில.
ஆமா,
இந்த அத்தை மகளுக்கு இதுவரையும் ஒரு முளை மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துருக்கியா? இல்ல கட்டின புடவை வாங்கி கொடுத்துருக்கியா?
என்ன மயத்து கொடுக்க? ஏன் ஏன் தாலி கட்டினா தாண்டி வாங்கி கொடுப்பேன்.
ஒரு லவுக்க துணி தான் வாங்கி கொடுக்க. அப்புறம் ஏன்டா சவடால் பேசுற? தாலி கட்டுறதுக்கு முன்னால சோழி பாத்தி அப்புறம் என்ன பண்றது?
என்னைக்கு சொல்லி
ஏன்டா வெட்டி புண்ணாக்கு, ஏன்டா வெறும் புண்ணாக்கு, ஏன்டா வாங்கி குடிக்க விதியத்தை பயமாவன கட்ட ஏறா முதல்ல இழுச்சா புண்ணாக்கு.
அடி அடி இருக்க வீடு இல்லாத போல, அடி மோந்து குடிக்க மொந்தல்லாத போல.
என் பணியாரத்துக்கு படுத்துக்கிறதவன, என் தோசைக்கு தொண்ணாந்து கிடந்தவன, என் சுயத்துக்கு சூம்பி போனவன, என் பக்கடாக்கு அக்கடா கிடந்தவன, இருக்க இடம் இல்லாதவன, படுக்க பாய் இல்லாதவன, ஆள வாய முறை வக்கத்தை பயமாவன.
காளியம்மனுக்கு பொதுவா சொல்றேன், நான் சோழி வாக்கல. அடி நொங்கு நொங்குக்கு நங்கு நங்குன்னு கொடுத்த பயமாவல, மிச்சருக்கு நச்சு நச்சுன்னு கொடுத்த பயமாவல, சேவுக்கு நோகாம கொடுத்த பயமாவல.
நீ சொல்றிய முதல்ல தாலின்னு கட்டணும்ல. அல்பம் சேவுக்கு கை முன்னாடிக்கே கடன் சொல்றாள், பத்து ரூபாய்க்கு கடன் முட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
சொன்னேன் சொன்னேன் கை முண்டாட்டி கடன் சொன்னேன்.
சேவு வாங்கி தராங்க எதுக்கு?
ராதா செல்வி கடன் சொல்லியிருக்கேனா?
ஏய், இழுத்து வச்சா அறுத்து விட்டு போயிருவேன்.
ரொக்க முடி உள்ள தள்ளிவிடுவேன்.
உள்ள தள்ளுற இடத்த காமிச்சாதானே உள்ள தள்ளுவேன்.
இது என்னது?
இது மம்பட்டி, இது சக்தி, ராதா செல்வி, சமூகராஜா.
இது யாரு? இது ராதா செல்வி, இது சண்முகராசா. உள்ள மாட்டிருக்கேன் பாரு, மறுவரம் பாஞ்சிரும் பாத்துக்க.
எப்படி சமூகராஜா?
ஆ
நீங்க இப்போ நம்ம விழிப்புணர்வோட பேசுறீங்க.
அம்மா
நம்ம பேசுறத டைமிங் அசிங்கம் பேசுற மாதிரி தெரியும்.
ஆ
ஆனா அதுக்கு உண்டான விளக்கத்தை நம்ம சரியா கொடுக்கணும். நீங்க சொன்னீங்களே, நீங்க இருங்கிறேன், கம்பா நிப்பேங்கிற.
கண்டிப்பா கொடுப்பேன். அது கிடையாது. இங்க வருங்க, நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அது எப்பவுமே தொங்கி தான் கிடக்கும்.
பொம்பளை நினைச்சா உனக்கு மோச்சம், இல்லைன்னா உன் வாழ்க்கையில வீச்ச மறைஞ்சு தான் போகணும்.
எப்பவுமே நான் நினைச்சா தாண்டி வாசம்.
பொம்பளைய வச்சுதான் ஆம்பளைக்கு மதிப்பு மரியாதையும்.
ஆம்பளை வச்சுட்டான் பொம்பளை, கொத்தனார வச்சுட்டான் சித்தாளு, சித்தாளு மசத்தை புடுங்கின.
பொம்பளைய வச்சுத்தாயா நீங்க, சித்தால வச்சுதான் கொத்தனாருக்கு வேலைய. கொத்தனாரு புடுங்கி தள்ளுன.
ஏய் சித்தாரு கொத்தனார் எங்க நிப்பேன்?
கொத்தனாரு தூக்குண்டோட மேல நிப்ப.
தூக்கு குண்டு மட்டை கம்பு கரண்டியோட மேல நிப்பேன்.
ஆமாப்பு ஆமாப்பு.
நீ கீழே என் குண்டு
உன் குண்டை பார்த்துக்கிட்டு நிப்பேன். உன் குண்டை சொறி பிடிச்ச குண்டை ராமதாஸை பார்க்க சொல்லு.
தப்புண்டு ஏறி குண்டை கடிச்சிடாத.
ஏய் ஆமா, நான் சட்டியை ஏந்தன்.
நீ சட்டியோட கீழே நிப்ப. நீ என்ன செய்யணும்? நீ தூக்கி கொடுக்கணும், கொத்தனார் நான் அடிக்கணும்.
ஆமா, அங்கே தான் மாட்டுற.
அப்ப தாண்டி பிரேஸ் மட்டும் எலும்பு.
நீங்களே உங்க வாயால ஒத்துக்கிறீங்களா?
ஆமா
சித்தாள் சட்டியை ஏந்தனும், கொத்தனார் மட்டை கம்பை வச்சுக்கிட்டு அடிக்கணும்.
ஆமா.
இங்க சித்தாள் சட்டியை ஏந்தினாத்தான் உன் மட்டை வச்சுக்கிட்டு கிழுக்கு கிழுக்குன்னு அடிக்கலாம். இல்லைன்னா உன் தலையெழுத்து நீ கையாலேயே அடிச்சுக்கிட்டு சாக வேண்டியதான்.
இப்ப எங்கடி ஏந்துறீங்க?
ஞாபகத்துல வச்சுக்க.
ராமதாஸ் மேஸ்திரியா வர்றான், இடையில தள்ளிட்டு போயிடுறானே.
ஆ
நான் சித்தால இல்லாம அலைகிறேனே. இங்க ஒரு ராதா செல்வி, என்னைக்குமே உலகத்துல ஆண் இல்லாமல் பெண் இல்லை என்றார்.
உனக்கு பயந்து நடக்கிறவ உன் உன் விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்கிறவ நான் மட்டும்தான்.
இந்த நாடக உலகத்துல இந்த ராதா செல்விய அடக்குற ஒரே ஒருத்தே இந்த சண்முகராசாவா இருக்கு.
ஆ ஆ ம் அடக்கி புடுங்குன முதல்ல என்னத்த நீ அடக்கி கிழிச்ச?
நீ புடுங்கி பொன்னம்பளை பேத்தி அடக்கிறவன் ஆம்பளை தாண்டி.
ஒரு வீட்டுல மனைவி சொல்ல புருஷன் என்னைக்கு கேட்கறானோ அப்பத்தான் அந்த குடும்பம் உருப்பிடும் முதல்ல.
அப்பத்தான் கொரோனா வந்து சாவேன்.
எதுக்குன்னு கேட்கிறேன்?
கள்ளக்குறிச்சியில குடிச்சு செத்துருக்கைய பாத்தியா?
ஆமா ஆமா, என்னத்துக்கு நீ வாங்கி சாப்பிடுற?
புருஷன் தான் குடிச்சான்ல, பொண்டாட்டி என்ன மயத்துக்கிட்டு குடிக்கிற? வாங்கி நான் சாப்பிடுறேன், நான் செத்துக்கிறேன்.
சாப்பிடுறாங்கல்ல, அப்ப புத்திமதிய சொல்லணும்ல.
புத்திமதி
கிளை விட்டு மூத்திரத்தை வாங்கி மூணு கை குடிக்கிற மாதிரி எதுக்கு நான் மடக்கு மடக்குன்னு குடிக்கிற?
சொந்த அறிவு வேணும்படி.
எதுக்குன்னு கேட்கிறேன்?
அடுத்தவன் பேச்ச கேட்காத, சொந்த காலில் நிக்கணும்.
அடுத்த மச்ச அடுத்த மச்ச பொம்பளை கேட்கறாங்களா ஆம்பளை நீ கேட்கறிய?
நீ பொம்பளை புரணி பேசி முண்ட.
நீ முதல்ல பொருள் பேச பொ பொச்சு காப்பு பயல.
ஏய் நிறுத்து நிறுத்து.
நீ பேசுற நான் பேசுறேன்டா. நிப்பாட்றா நிப்பாட். என்னடா ரொம்ப பேசுற?
ஏண்டா ஏண்டா இவ்வளோ வாய் பேசினா பொம்பளை அடி வாங்குற?
கே சார்லஸ் தன் நாடகத்தை நிப்பாட்டாட்டே.
ஆ ஏன் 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 ஏன்
காலையில பஸ்ஸை எரி பண்ணா காவல்துறை அதிகாரி வந்திருக்காரா? எனக்காக சூத்து வத்தி தீ குளிக்கிறான்டா.
நீ போய் சாடா விளங்காதவள.
முக்கார எடு. வேண்டாம் ராதா செல்வி.
என்னடா ஓண்டா ஓண்டாக்குற?
ஏ என்னடி அடவுடங்கிற அடிக்கிற ஒரு பொம்பளையா அடிப்பையா?
என்னடா அடிப்பே. ஆமா, அடிக்காத ஆளுகிட்ட சொல்லு.
சங்கரு ஆம்பளை உன்னைய முன்னுக்கு கொண்டு வர்றவன்.
முன்னுக்கு எதிர கொண்டு வருவேன் இதுல.
நீ பேசுறிய சவுடாலு.
ஆமா,
உக்காந்து அடிக்கிற உனக்கு இவ்வளவு தைரியம் இருந்தா நின்றுக்கிட்டு கையில பிடிச்சி அடிக்கிறவன். நோக்காளி யானை படம் வரைவேன், குதிரை படம் வரைவேன், ராமதாஸ் பெட்டி படம் வரைவேன், உன் புதுக்கோட்டைக்கு ரூட்டே காமிப்பேன்.
என்னை மன்னித்து விடுங்கள் சம்புங்களை சண்முகராஜா அவர்கள்.
சொல்லுங்க சந்திரமதி.
எத்தனையோ வசனங்கள் பேசியிருக்கீங்க, ஆனா அந்த ஒத்த வசனத்துல என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்களே நக்கீரா.
நக்கரவா
ஆ, அந்த வேலை நீ நிறைய பார்ப்ப, தெரிஞ்ச விஷயம் தான். நீங்க சொன்னீங்களே உட்காந்து அடிக்கிற பொம்பளை உனக்கு அவளை தெனாவிட்டு இருக்கும்போது நின்றுக்கிட்டு நான் புலிப்படம் வரைவேன், சிங்கப்படம் வரைவேன், ராமதாஸ் பெட்டி போடுவேன் அப்படி நீ பெட்டி ஒட்டியே போடுவேன். என்ன மாதிரி உக்காந்துக்கிட்டு நீ குழி பறிக்கணும், கத்திரிக்கோள் எடுத்துக்கிட்டு நுனியை புழுக்குன்னு நறுக்கணும்னா புருட்டு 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 புருட்டுன்னு தள்ளணும்.
புருட்டு புருட்டுண்டா, அது என்னடி புருட்டு புருட்டுண்டு?
சத்தம் எகிரி அடிக்கும்.
சத்தம் கேட்காம செய்யு, அப்பத்தான் கமிட்டி போட மாட்டேன்.
எதுக்கு சத்தம் கேட்க?
இவன் இவன் நம்பாத, உட்கார்ந்தே வெளியே இருக்க முடியாது, குனிஞ்சுதான் வெளியே இருப்பேன்.
கிழிச்சா போடா.
வா, என்ன ரொம்ப கோவப்படுற? என்ன கோவப்படுற?
என்ன கோவம்
ஒரு மனுஷனுக்கு கோபம் எந்த இடத்துல வரணுமோ அந்த இடத்துல வரணும்.
வரும்டா, வரும்.
என்னைக்குமே என்னைக்குமே நிதானம் தவறக்கூடாது. நம்ம மாற மாட்டீங்க.
என் நிலையிலும் தன்னிலை மாற மாட்டேன். நல்லா பேசுறீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
அறிவா பேசுறீங்க. இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
நானா விவசாயம் பார்த்துக்கிறேன்.
ஆமா, நான் நீங்க விவசாயம் பாக்குறீங்க.
என் இடத்துல வாழை மரம் போட்டிருக்கேன்.
வாழை மரம்.
அம்மா ரஸ்தாலி சக்கை பப்பாளியா?
ஆ, நானும் விவசாயம் போட்டிருக்கேன். பப்பாளி மரம். ஆமா.
சும்மா சொல்லாதீங்க.
ஏய், பப்பாளி சாப்பிட்டா கலர் உண்டாகும்.
பப்பாளி தோட்டத்தில் இருக்க, ஆனா உங்களுக்கு கொய்யா பழம் மாதிரில இருக்கு,
ஆ, கொய்யா பழத்தை ஏன்டா ஞாபகப்படுத்துற?
பனங்கொட்டை சைஸுக்கு. நீங்க பப்பாளி
பப்பாளி, ஒரு பப்பாளி எடுத்தீங்கன்னா ஒரு பப்பாளி உங்களுக்கு இலவசம்.
அப்படியா?
ஆமா.
நம்மளும் அப்படித்தான்.
என்ன
ரஸ்தாலி எடுத்தா பூவம்பழம் இலவசம்.
என்ன சொல்றீங்க?
இந்த வாங்க வர்றாரு வாருங்க அண்ணே. எவ்வளவு வேணும்? ஒரு லோடா நம்மகிட்ட இருக்கு. நேந்திரம் வேணுமா? இந்த தண்டி நேந்திரம்.
ஆமா,
அவன் பழத்தை வாங்கிறாத, வியாபாரம் ஓடாது.
பழூர் பழூரை சேர்ந்த ஆமா அன்பு தம்பி மலேசியாவில் இருக்கிறாங்க.
ஏண்டா ஏற்கனவே திண்டு பார்த்திருக்கேன்.
சரத் அவர்களும், இன்னொரு பேர் என்னப்பு? என்னடா? பூமிநாதன். ஓ, பூமிநாதன் அவர்களும் சரத் அவர்களும் என்னை பாராட்டி எனக்கு இருநூறு ரூபாய் அன்பளிப்பு பெற்றுள்ளார்கள். அன்பை பெற்ற அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஏண்டா சித்தால தூக்கி கொடுத்ததுக்கு இரநூறு, கொத்தனார் சும்மா கிடக்கேன். எஸ்கேடி லாரி சர்வீஸ் அன்பு உள்ளங்கள், நமது பழுவூரை சேர்ந்த எஸ்கேடி லாரி சர்வீஸ் எனது அன்பு உள்ளங்கள் பழுவூரை சேர்ந்த அன்பு தம்பி மணி அவர்கள் எனக்கு இருநூறும், எனது அன்பு மாப்பிள்ளை அருமொழிய சக்கரவர்த்தி இருநூறும், ராதா செல்விக்கு இருநூறும் அன்பளிப்பளித்த எஸ்கேடி லாரி சர்வீஸை சேர்ந்த எனது அன்பு தம்பிகளுக்கு எனது சார்பிலும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
என் கூட பிறந்த சகோதரர் சண்முகராஜ அண்ணன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
இங்கே கூட பிறந்த என்னடி நோத்தால் நாத்தால் கூட பிறந்து குடல் வச்சு கூட பிறந்த என் பொண்டாட்டி நீ அப்படியா?
வச்சுக்கோங்க. ஆமாம் ஆமாம், சேர்ந்து பண்ணுவோமே பண்ணுவோமே.
பரவாயில்ல, ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரம். ஆமா.
ஆ,
அடி உன் கருமேக கூந்தலுக்கும்
அடிகரி மேக கூந்தலுக்கு
உன் கால் கொலுசு சத்தத்துக்கும்
கால் கொலுசு சத்தத்துக்கும்
உனக்கு வடியாம வடியுதடி.
அதை நீ வடியாம வாங்கி குடி.
ஒரு களையத்தை எடுத்துட்டு வா. அடி வடிவான வடிவழகி உன் வான்குயில் போல் சத்தத்துக்கும்
வடிவான வடிவழகி வான்குயில் போல் சத்தத்துக்கும்
நீ என்ன தூரம் போக வேணாம், நினைக்கும்படியும் நடக்க நம்ம குலசாமி கோயிலுக்கு நாம கூட்டமாக போய் வருவோம்.
அடி குலசாமி கோயிலுக்கு.
நீங்க நெடுந்தூரம் போக வேணாம்.
அடி நெடுந்தூரம் போக வேணாம் யாரு.